வணக்கம் நேர்களே, காலை நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரித்தானியா பற்றி எறிய காரணமான பெண் கைது, போலீசார் அதிரடி நடவடிக்கை. பாடகி டெய்லர் ஸ்விஃப்டின் இசை நிகழ்ச்சியில் தற்கொலை தாக்குதல் நடத்த திட்டம், சந்தேக நபர் வாக்குமூலம். திட்டமிடப்பட்ட லித்தியம் சுரங்கத்திற்கு எதிராக செர்பிய கிராம மக்கள் போராட்டம். ஒலிம்பிக் வெற்றியாளர்களுக்கான வரி நீக்கம், பொருளாதார அமைச்சர் ஆதரவு. ஜெர்மனியில் 4 நோயாளிகளை கொலை செய்ததாக மருத்துவர் ஒருவர் கைது. உளவு பார்த்த குற்றச்சாட்டின் பேரில் கனேடிய வடகொரிய நிபுணர் சுவிட்சர்லாந்தில் கைது. ரஷ்யாவில் பற்றி எரியும் விமானத்தளம், உக்ரைனின் அதிரடி தாக்குதல். பிரித்தானியா பற்றி எரிய காரணமான பெண் கைது, போலீசார் அதிரடி நடவடிக்கை. பிரித்தானியாவில் முஸ்லிம் மற்றும் புலம்பெயர்ந்தோரை குறிவைத்த இனவெறி தாக்குதலை உள்ளடக்கிய பரவலான கலவரங்கள் மீண்டும் நிகழாமல் பிரித்தானிய போலீசார் கட்டுப்படுத்தியுள்ளனர். நேற்றைய தினம் பலத்த பாதுகாப்பு பிரசன்னம், விரைவான கைதுகள் மற்றும் பிரித்தானியா முழுவதும் மக்கள் ஒற்றுமையை வெளிப்படுத்தியதை அடுத்து இது சாத்தியமாகியது. நாங்கள் வலுவான காவல்துறை பதிலை தொடரப்போகிறோம். மேலும் காவல்துறை அதிகாரிகள் பதிலளிக்க தயாராக இருப்பதை உறுதி செய்து கொள்கிறோம் என்று உள்துறை அமைச்சர் யவட் கூப்பர் செய்தியாளர்களிடம் கூறினார். மேலும் பிரித்தானியாவில் சவுத்போர்ட் தாக்குதல்தாரி தொடர்பில் தவறான பதிவை முதலில் வெளியிட்டு நாடு முழுவதும் கலவரம் வெடிக்க காரணமான சந்தேக நபர் ஒருவர் கைதாகியுள்ளார் என தெரிவிக்கப்படுகிறது. பாடகி டெய்லர் ஸ்விஃப்டின் இசை நிகழ்ச்சியில் தற்கொலை தாக்குதல் நடத்த திட்டம், சந்தேக நபர் வாக்குமூலம். வியன்னாவில் டெய்லர் ஸ்விஃப்ட் இசை நிகழ்ச்சியை தாக்க சதித்திட்டம் தீட்டியதாக கூறப்படும் ஆஸ்திரிய வாலிபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் தற்கொலை தாக்குதலை நடத்த திட்டமிட்டதாக அதிகாரிகள் கூறினர். 19 வயது இளைஞன் காவலில் முழு வாக்குமூலம் அளித்ததாகவும் ஆஸ்திரியாவின் பொது பாதுகாப்பு பொது இயக்குநர் பிரான்ஸ் குரூப் செய்தியாளர் கூட்டத்தில் கூறினார். வியன்னாவில் ஸ்விஃப்டின் 3 கச்சேரிகளை ரத்து செய்ததாக நிகழ்ச்சி அமைப்பாளர் பாராகுடா மியூசிக் தெரிவித்துள்ளார். திட்டமிடப்பட்ட லித்தியம் சுரங்கத்திற்கு எதிராக செர்பிய கிராம மக்கள் போராட்டம். 48 வயதான செர்பிய விவசாயி ஸ்லாட்கோ கோகனோவிச் மற்றும் சக கிராமவாசிகள் ரியோ டின்டோவின் முதல் ஐரோப்பிய லித்தியம் சுரங்கத்தை கட்டுவதை தடுக்க நாடு தழுவிய போராட்டங்களை தூண்டினர். இது அவர்களின் நிலத்தை மாசுபடுத்தும் மற்றும் பொது சுகாதாரத்திற்கு ஆபத்தை விளைவிக்கும் என்று எச்சரித்தனர். போராட்டக்காரர்கள் லித்தியம் ஆய்வுக்கு தடை விதிக்கும் சட்டத்தை இயற்றுவதற்கு ஆகஸ்ட் 10ஆம் தேதி வரை அரசுக்கு அவகாசம் அளித்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஒலிம்பிக் வெற்றியாளர்களுக்கான வரி நீக்கம், பொருளாதார அமைச்சர் ஆதரவு. ஒலிம்பிக் போட்டியில் கலந்து கொண்டு பதக்கங்களை வெற்றி பெறும் வீர வீராங்கனைகளுக்கு பரிசாக வழங்கப்படும் தொகைக்கு வரி ஏய்க்கப்படுகிறது. இந்த வரியினை விலக்க வேண்டும் என அரசுக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இந்த வரி விலக்குக்கு பொருளாதார அமைச்சர் புரூனோ தனது ஆதரவினை வழங்கினார். இந்த வரி விலக்கு திட்டம் தொடர்பில் 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட அறிக்கையில் கொண்டு வர உள்ளதாகவும் அமைச்சர் கூறினார். பல ஆண்டுகள் பயிற்சியும் பல தியாகங்களையும் கொடுத்து இந்த வெற்றியினை அவர்கள் பெறுகிறார்கள். அவர்களுக்கு வழங்கப்படும் பரிசு தொகை வரி ஏய்ப்பது முறையற்றது என அவர் தெரிவித்துள்ளார். ஜெர்மனியில் 4 நோயாளிகளை கொலை செய்ததாக மருத்துவர் ஒருவர் கைது. ஜெர்மனியில் 4 நோயாளிகளை கொன்றதாக சந்தேகத்தின் பேரில் மருத்துவர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஜூன் மாதம் 11ஆம் திகதி ஜெர்மனியில் உள்ள வீடு ஒன்றில் தீப்பற்றிய நிலையில் 87 வயதான பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். ஜூன் மாதம் 8ஆம் திகதி தன் நோயாளியான 76 வயது பெண் ஒருவரை கொன்ற 39 வயதான மருத்துவர் ஒருவர் அவரது வீட்டுக்கு தீ வைத்துள்ளார். இதேபோல 72 மற்றும் 94 வயதுடைய மேலும் 2 பேரும் உயிரிழக்க இந்த சம்பவங்களின் பின்னணியில் குறித்த மருத்துவர் இருப்பதாக போலீசார் சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்தனர். உளவு பார்த்த குற்றச்சாட்டின் பேரில் கனேடிய வடகொரிய நிபுணர் சுவிட்சர்லாந்தில் கைது. கனடாவைச் சேர்ந்த ஐக்கிய நாடுகள் சபையின் முன்னாள் அதிகாரி, இப்போது வடகொரியா நிபுணராக பணிபுரியும் ஒருவர் சீனாவுக்காக உளவு பார்த்த குற்றச்சாட்டின் பேரில் சுவிட்சர்லாந்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக பெயரிடப்படாத உளவுத்துறை ஆதாரங்களை மேற்கோள் காட்டி ஊடக அறிக்கைகள் வெளியாகியுள்ளன. அதிகாரியின் முழு பெயர் வெளியிடப்படவில்லை. அத்துடன் அவர் குற்றவாளி எனவும் அறிவிக்கப்படவில்லை மற்றும் அதிகாரிகள் அவர் மீது பகிரங்க குற்றச்சாட்டுகளை முன்வைக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவில் பற்றி எரியும் விமானத்தளம், உக்ரைனின் அதிரடி வாக்குமூலம். ரஷ்யாவின் லிபெட்ஸ்க் பகுதி பாரிய ஆளில்லா விமான தாக்குதலால் பாதிக்கப்பட்டுள்ளதாக ஆளுநர் தெரிவித்தார். உக்ரேனிய ட்ரோன்களின் பாரிய தாக்குதலால் ரஷ்யா தனது மேற்கு பகுதியான லிபெட்ஸ்க் பகுதியில் இருந்து மக்களை வெளியேற்றியதாக பிராந்திய ஆளுநர் இகோர் அர்டமோனோ தெரிவித்துள்ளார். தாக்குதலில் 9 பேர் காயமடைந்தனர். 4 கிராமங்கள், அவற்றில் சில விமானப்படை தளத்திற்கு அருகில் அமைந்துள்ளன. இந்த நிலையில் லிபெட்ஸ் நகருக்கு வெளியே உள்ள விமான தளத்தில் தீ விபத்து ஏற்பட்டதாக உள்ளூர் அவசர அதிகாரிகளை மேற்கோள் காட்டி இன்டர்ஃபெக்ஸ் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது.